சிவன் மூன்று முக்களான தெய்வமாக கருதப்படும் துரோக தெய்வமாகவும் இந்து மதத்தின் மிக பெரிய தெய்வங்களில் ஒருவராகவும் போற்றப்படுகிறார். சிவனின் வரலாறு புராணங்களின் அடிப்படையில் விரிவாக கூறப்படுகிறது. சிவன் சிருஷ்டி, ஸ்திதி மற்றும் சம்ஹாரத்தை மேற்கொண்டு உலகத்தை வழிநடத்துபவராக அறியப்படுகிறார். சிவபெருமான் ஆதியாகவும் அந்தமாகவும் பரம சிவமாகவும் மொத்த பிரபஞ்சத்தின் ஆதியாகவும் விளங்குகிறார். சிவபெருமான் திரிகூடத்தின் ஒரு முக்கிய உறுப்பாக விளங்குகிறார். பிரம்மா, விஷ்ணு, சிவன் ஆகிய மூவரும் உலகத்தின் மூல தேவதைகளாக கருதப்படுகின்றனர். பிரம்மா படைப்பாளியாகவும் விஷ்ணு பாதுகாப்பாளராகவும் சிவன் அழிவின் தேவனாகவும் விளங்குகிறார். ஆனால் சிவன் அழிவை மட்டும் குறிப்பதில்லை, அதன் மூலமாக புதிய தோற்றத்தையும் புதிதாக ஏற்படக்கூடிய மாற்றத்தையும் குறிக்கிறார். சிவபெருமான் பல வடிவங்களில் வரலாற்றில் கூறப்படுகிறார். தனியாக மதித்தவர்களில் நாச்சியார் கோயில்களில் பிரதானமாக வணங்கப்படுபவர். சிவனின் புகழ்பெற்ற அம்சங்களில் ஒன்று அவர் தாண்டவம் ஆடும் நடனக்கலை கொண்டு பிரபஞ்சத்தை இயக்குவது. இது கோஸ்மிக் டான்ஸ் என அழைக்கப்படுகிறது, அதாவது உலகின் இயக்கம் மற்றும் அதில் ஏற்படும் மாற்றங்களை விவரிக்கும் நம்பிக்கையாகும். சிவபெருமான் தன் நடனத்தின் மூலமாக அழிவையும் அதைத் தொடர்ந்து புதிய படைப்பையும் கொண்டு வருகிறார். அவர் அணிந்திருக்கும் சாம்பல் உலகின் மாசற்ற தன்மையை குறிக்கிறது. கையில் வைத்திருக்கும் திரிசூலம் பிரபஞ்சத்தின் மூன்று அம்சங்களை சிருஷ்டி, ஸ்திதி, லயம் ஆகியவற்றை குறிக்கிறது. சிவனின் அங்கங்கள் பல்வேறு பொருள்களை வெளிப்படுத்துகின்றன. அவரது மூன்றாவது கண் ஞானத்தின் அடையாளமாக விளங்குகிறது மற்றும் அவரது மண்டலத்தில் பாம்புகளின் உலாவுதல் அச்சமின்மையை குறிக்கிறது. மேலும் அவரது அன்பு பார்வையில் பராசக்தியுடன் அவர் இணைந்து சகல உயிர்களுக்கும் அருள் புரிகிறார். சிவபெருமான் தன்னுடைய பக்தர்களின் வாழ்க்கையில் முக்கியமான இடத்தை பிடிக்கிறார். அவரை வணங்குபவர்கள் சிருஷ்டி, ஸ்திதி மற்றும் சம்ஹாரத்தின் சக்தியை உணர்ந்து அதன் மூலம் ஆன்மீக முன்னேற்றத்தை அடைவதற்கான வழியை காணுகின்றனர்.